பயமில்லை, ஜெயமுண்டு. கடல் தாண்டினான் அனுமன். கடல் கடந்து இலங்கைக்குச் சென்று சீதையைக் கண்டு ஆறுதல் சொல்லி மீட்க வல்லவர் அனுமனே என்றான் ஜாம்பவான். இது கழுகரசன் சம்பாதியின் யோசனை. அனுமன் கடல் தாவ மகேந்திரமலை உச்சிக்குச் சென்று பெருவடிவு எடுத்தான். அப்படி மகேந்திரமலை உச்சியிலிருந்து அனுமன் பார்த்தபொழுது தேவர் உலகம் அவன் கண்களுக்கு அருகில் தெரிந்தது. அதுதான் இலங்கையோ என்று சந்தேகப்பட்டான். அது தேவர் உலகம் என்ற உண்மையை உணர்ந்ததும் சீதை அங்கு இருக்க முடியாதே என்று எண்ணி சற்றே கீழே பார்க்க தூரத்தே தெரிந்த இலங்கையைக் கண்டதும் எட்டு திசைகளும் அதிரும்படி தன் தோள்களைக் கொட்டி ஆர்ப்பரித்தான். கடலைத் தாவ ஏதுவாக அனுமன் அம்மலையின் மீது தன் கால்களை ஊன்றி அழுத்த அம்மலை தன் வயிறு கிழிந்து குடல் பிதுங்கியது. அம்மலைக்குகையில் வாழும் பாம்புகள் தீயைக் கக்கும் வாயை உடையனவாய் உராய்ந்து புரண்டு வெளிப்பட்டன. அந்த மலையில் உள்ள பறவைகளோ பேரிரைச்சல் இட்டுக்கொண்டு சூரிய ஒளியே மறையும்படி ஆகாயம் முழுவதும் பரவிப் பறந்தன. அனுமனின் பாரத்தை தாங்க முடியாமல் அம்மலை தன் மீது தவழ்ந்து கொண்டிருந்த நட்சத்திர மண்டலம், மேகமண்டலம் இவற்றை விட்டு விலகி பூமியை நோக்கி தாழ்ந்து வந்தது. அது கடலில் மூழ்கிக் கொண்டிருக்கும் மரக்கலம் போலவும் அனுமன் அக்கலத்தின் பாய்மரம் போலவும் தோற்றத்தை ஏற்படுத்தியது. அம்மலையிலிருந்து பாய்ந்து வந்த சுனைகளின் தண்ணீரில் பொடியாக உதிர்ந்த மென்மையான சந்தனம், குங்குமப்பூ, குங்குலிகம், மகரந்தப் பொடிகள் போன்றவற்றின் செந்நிறம் கலந்து வந்தது. அம்மலை அனுமனின் பாரத்தை பொறுக்காது வயிறு கிழிந்து இரத்தத்தை கக்குவது போன்றிருந்தது. இவ்வாறு பல நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கும் போதே தேவர்களும் முனிவர்களும் மற்றும் மூவுலகைச் சேர்ந்தோரும் அங்கு விரைந்து வந்து கூடினர். மலர்க்கொத்துக்களையும் சந்தனத்தையும் நறுமணத் தூள்களையும் அனுமன் மீது தூவி அவன் நன்று சென்று வர வென்று வர நல்லுரை கூறி வாழ்த்தினர். ஜாம்பவான் போன்ற அனுமனின் உறுதுணை நண்பர்களும் காரியத்தில் கருத்துடன் இருந்து முடித்துக் கொண்டு வருக என அனுமனுக்கு அறிவுறுத்தினர்.
புறப்பட தயாராகிய அனுமன் மார்பினை முன்புறமாக வளைத்து கால்களைச் சற்று அழுத்தியதுதான் தாமதம். உடன் அம்மலை மட்டுமன்றி அவன் கால்களும் பூமியில் அழுந்தின. அனுமன் தன் வாலை உயரத் தூக்கி மார்பை ஒடுக்கி கழுத்தை உள்ளுக்கு இழுத்து தோள்கள் பூரிக்க பாய்வதற்கு உதவியாக கைகளை முன்னே நீட்டி வலுவான கால்களை மடக்கி உதைத்து புயல் போன்ற வேகத்தை உண்டாக்கி கண்பார்வை செல்லும் அளவையும் கடந்து செல்லுமாறு விரைவு கொண்டு வானில் உயர எழுந்தான். அனுமனின் வேகத்தினால் மேலே உந்தப்பட்ட மரங்களும் கொடிகளும் கற்களும் மிருகங்களும் கடல் மீது இறையப்பட்டு கடலே தூர்ந்துவிட்டது போலானது. பின்னொரு நாளில் ராமபிரான் கோபம் கொண்டு அமைப்பதற்கு முன்பே சேது அணை அமைக்கப்பட்டு விட்டது போன்றிருந்தது. அது மட்டுமா, அந்த வேகத்தினால் கடல் நீர் பிளவுபட கீழே இருக்கும் நாகர்கள் உலகமாம் பாதாளலோகம் தெரியவே அனுமன் நாகராஜனாம் ஆதிசேஷன் வாழும் இடத்தைக் காணும் பேறு பெற்றேன் என்று எண்ணினான். அனுமனின் வேகத்தை கண்ணுற்ற தேவர்கள் திருமால் அன்று தனது கால்களால் அளந்த ஆகாயத்தை அனுமன் பாசக்கயிறு போன்ற தன் வாலினால் அளந்தான் என்று திகைத்து நின்றனர். அனுமன் ஆகாயத்தில் சென்ற வேகத்தினால் சுற்றியுள்ள காற்றின் வலிமை அதிகரிக்க அதனால் வானத்தில் பறந்து கொண்டிருந்த தேவர்களின் விமானங்கள் நிலைதடுமாறின. அனுமனை உபசரித்த மலை. அனுமன் புயல் வேகத்தில் சென்றபோது மைநாகம் என்ற மலை கடலினின்று எழுந்து வானத்தை முட்டி நின்றது. அம்மலை தன் பயணத்துக்கு இடையூறு என்று உணர்ந்த அனுமன் அதனை தலைகீழாகத் தள்ளிவிட்டு தொடர்ந்து பறக்கத் தொடங்கினான். உடனே அந்த மலை சிறிய மானிட வடிவம் பூண்டு அனுமன் அருகில் வந்து நின்று தன் கதையையும் தான் எழுந்து வந்ததற்கான காரணத்தையும் கூறிற்று. முன்னொரு காலத்திலே மலைகளெல்லாம் இறகுடையனவாய் தாம் நினைத்த நினைத்த இடங்களுக்கெல்லாம் பறந்து கண்ட கண்ட இடங்களிலெல்லாம் தங்கி உலகத்துக்குத் துன்பம் செய்ய தேவர்களின் வேண்டுகோளினால் இந்திரன் தனது வஜ்ராயுதத்தால் மலைகளின் சிறகுகளை முறித்தான். அப்போது வாயு பகவான் மைநாக மலையை ஆபத்தினின்று தப்புவிக்க கடலில் தள்ளி வீழ்த்திக் காப்பாற்றினான். அவ்வாயுதேவனின் புதல்வனாகிய அனுமன் மீது அன்பு கொண்டு தன்னாலான உதவியைச் செய்ய வேண்டுமென கருதி வந்ததாகவும், சிகரங்களில் சிறிது இளைப்பாரி அனுமன் அதன் உபசரிப்பை ஏற்றுச் செல்ல வேண்டும் என வேண்டியது. மைநாகம் கெடுதல் இல்லாதவன் என்றுணர்ந்த அனுமன் அவனிடம் விரைவில் இலங்கை சென்று ராமபிரான் இட்ட பணிகளை நிறைவேற்றி மீண்டும் திரும்பினால் அப்போது விருந்து உபசாரத்தை ஏற்பதாகக் கூறி எடுத்த பணிக்கிடையே சபலத்துக்குச் சிறிதும் இடம் கொடாத மன உறுதியுடன் தன் பயணத்தை தொடர்ந்தான். விழுங்கத் தயாரான நாகமாதா. அச்சமயம் அங்கு வந்த தேவர்கள் அனுமன் பெரிய உருவம் கொண்டு மகேந்திரமலை புதையும் வகையில் தாவிப் பறக்கத் தொடங்கியதாலும் மைநாகமலையை கடலில் தலைகீழாகத் தள்ளியதாலும் அவனது பலத்தை கண்கூடாகக் கண்டிருந்தனர். தமது காரியம் பலிக்க வேண்டுமென்ற ஐயத்தினால் நாகமாதாவான சுரசை என்ற தூய சிந்தனை உடையவளிடம் அனுமனின் மனவலிமையை உணர்ந்து அறிந்து தெரிவிக்க வேண்டிக் கொண்டனர். அதனை ஏற்று சுரசை பெரிய வாயையுடைய ஓர் அரக்கி உருவம் எடுத்து அனுமன் எதிரே தோன்றி ஆகாயத்தினிடத்தும் தன் தலை முட்டுமாறு வளர்ந்து நின்று வழிமறித்தாள். அனுமன் தானாகவே வலிய வந்து அவள் வாயினுள் புக வேண்டுமென்று சுரசை கூறினாள். ராமபிரானின் கட்டளையை முடித்து மீண்டும் வந்தால் தானே தன் உடலை அவளுக்கு புசிக்க அளிப்பதாகச் சொன்னான். அப்பதிலால் கோபமடைந்த சுரசை அனுமன் உடலை தின்றே தீருவதாக ஆணை கூறினாள். உடனே அனுமன் தான் அவள் வாயில் புகுந்து செல்லுவதாகவும் வலிமையிருந்தால் விழுங்கும்படியும் பதில் கூறினான். அது கேட்ட அரக்கி அனைத்து அண்டங்களும் வந்து நுழைந்தாலும் நிரம்பாத தன் வாயை மேலும் பெரியதாக்கி விழுங்கத் தயாரானாள். அதைக் கண்ட அனுமனோ அவளின் அந்த பெரிய வாயே சிறிதாகும்படி பேருரு எடுத்து நின்றான். உடனே அனுமன் தடாலென தன் உருவைச் சுருக்கி சுரசையின் வாயில் புகுந்து அவள் ஒருமுறை சுவாசிப்பதற்குள் வெளியே வந்துவிட்டான். அச்சமயோசித செயலைக் கண்ட தேவர்கள் மூன்றாம் முறையும் அவன் மனவல்லமையைக் கண்டதால் இனிமேல் ஆபத்திலிருந்து அவன் காப்பான் என்று அவனை மெச்சி பூமழை பொழிந்து வாழ்த்தினர். அனுமன் மீண்டும் பெருவடிவம் எடுத்து தன் பயணத்தை தொடர முற்பட்டதும் சுரசை தன் சுய உருவுடன் தாயினும் பரிவுடையவளாய்த் தோன்றி அவனால் முடியாதது எதுவும் இனி இல்லை என்று வாழ்த்தினாள். அவனும் அவளுக்கு ஆசி கூறி மேலே தொடர்ந்தான்.
அனுமன் செய்த செயற்கரிய செயலை வியந்து பலரும் பலவகையாக தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். குதிரை முகமும் மனித உடம்பும் கொண்டு எப்போதும் ஆணும் பெண்ணுமாய் இரட்டைப்பட்டு நின்று கிண்ணறம் என்னும் வாத்தியத்தை கைக்கொண்டு பாடித்திரியும் கிண்ணறர் பாடினர். தேவமகளிர் ஆடிக்கொண்டே பாடினர். பூதகணங்கள் பின்தொடர்ந்து புகழ்ச்சியுரை கூறினர். அந்தணப் பெரியோர் வேதங்களை ஓதினர். தென்றல் காற்று மந்தார மலர்களின் மணத்தை வீசி அனுமனின் முகத்திலே அரும்பிய வியர்வைத் துளிகளைத் துடைத்தது. அரக்கியின் அறைகூவல். அப்படி அனுமன் சென்று கொண்டிருந்தபோது அங்காரதாரை என்ற அரக்கி தன்னை கடந்து செல்பவர் யார் என்று அதட்டிக்கொண்டே எதிரே வந்தாள். ஒரு காத தூரம் வரை நோக்கும் திறனுடைய கண்ணை உடைய அவள் மிகப்பெரிய வாயை உடையவளாயிருந்தாள். கீழே கடல் நீர் கால்களை அலம்ப, தலையோ வானத்தைத் தொட உயர்ந்து நின்ற அவளைக் கண்ட அனுமன் அறத்தையும் அருளையும் அடியோடு அழித்தவள் அவள் என்று உணர்ந்தான். மண்ணையும் விண்ணையும் தொட்டுக்கொண்டு பெருவாயை அகலத் திறந்து கொண்டு இருந்ததால் அனுமன் தொடர்ந்து செல்ல வேறு வழியில்லை. அவள் வாய் வழியாகப் புகுந்து வயிற்றைக் கிழித்துக் கொண்டு வரக் கருதினான். வழியை அடைத்து நிற்கும் அவளை யார் என்றும் ஏன் வழியில் நிற்கிறாள் என்றும் கேட்டான். அதற்கு அங்காரதாரை, தன்னை பெண்தானே என்று நினைக்க வேண்டாம். தன்னை எதிர்த்தால் வானவரும் உயிர் விடுவர். யமனே வந்தாலும் தான் உண்ண நினைத்த உயிரை உண்ணாமல் தடுப்பது அரிது என்று பதில் சொல்லியபடி தன் வாயைத் திறந்தாள். அனுமன் அவள் வாயினுள் புகுந்து வயிற்றினுள் சென்றான். கண் இமைப்பதற்குள் அனுமன் அவள் வயிற்றைக் கிழித்துக் கொண்டு பிளந்த தூணிலிருந்து நரசிங்கமூர்த்தி வெளிப்பட்டது போல வந்தான். அரக்கி வாய்விட்டு அலற அவள் குடலை பிடுங்கி எடுத்த கைகளோடு அனுமன் வானில் பறக்கத் தொடங்கினான். அறைகூவல்களையும் சவால்களையும் கண்டு ஓடி ஒளியாது நேர் நின்று எதிர்கொண்டு சமாளித்த அனுமனின் மனத்துணிவைக் கண்ட தேவர்கள் மகிழ்ச்சியால் ஆரவாரம் செய்தனர். பிரம்மன் மலர்களை வெள்ளமாகத் தூவினார். கயிலையில் உள்ள சிவபிரானும் ஆச்சரியத்தோடு பார்த்தார். முனிவர்களில் முதிர்ந்தோர் ஆசி கூறினர். இலங்கையே சொர்க்கபுரி. ஆனால் அனுமன் தனக்கு வழியில் தொடர்ந்து நடந்த இடையூறுகளை அசைபோட்டு எப்படியாவது விரைவில் கடலைக் கடந்து இலங்கையை அடைய வேண்டும், அப்போதுதான் வந்த காரியம் நிறைவேறும் என்றெல்லாம் எண்ணினான். வானரர்கள் ராமநாமத்தைச் சொன்ன மாத்திரத்திலே கழுகரசன் சம்பாதிக்கு சிறகு முளைத்து வளர்ந்ததை தன் கண்ணால் கண்டதால் அனுமனுக்கு ஒன்றன் பின் ஒன்றாக நிகழும் துன்பங்களை கடந்து உய்யும் உபாயம் ஒன்று உண்டேல் அது ராமநாமத்தைச் சொல்லுவதே என்ற உறுதி தோன்றிற்று.
ராமா என்று ஒரு தரம் சொன்னாலே பல நூறு துன்பங்களும் விலகி ஓடும். ராமா என்று நெஞ்சில் நினைத்தாலே பலகாலம் படுத்திய துயர்கள் பறந்தோடும், தீரும். ராமா என்று ஒருமுறை அழைத்தாலே அடியார்படு துயரெல்லாம் தீரும். ராமநாமமுண்டு, பயமில்லை, இனி ஜெயமே என்றெல்லாம் எண்ணி ராமநாமத்தை சொல்லிக்கொண்டே அனுமன் கடலை முற்றும் கடந்து இலங்கையை இனிதே அடைந்தான். இலங்கை நகரத்தினுள்ளோ மதில் மீதோ இறங்கினால் பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்படி இருக்கும் என்றறிய முடியாததால் நகருக்குச் சிறிது ஒதுங்கியிருந்த பவளமலையில் இறங்கினான். இலங்கையின் அழகையெல்லாம் அம்மலையிலிருந்து கண்ட அனுமன், தேவலோகம் இதற்கு இணை என்பது இழிவாகும். இதைவிட அழகாக அது இருக்குமானால் உலகங்களையெல்லாம் வென்ற ராவணன் இந்நகரில் தங்கி வாழமாட்டான் என்று எண்ணினான். வேண்டியபடியே வேண்டியதெல்லாம் கிடைத்து விரும்பியவற்றை வெறுப்பின்றி தெவிட்டாமல் அனுபவிக்கும் சுகம் முடிவில்லாது எங்கு கிடைக்கிறதோ அதுதான் சொர்க்கம் என்று வேதங்களும் கூறுவதால் இலங்கையே சொர்க்கபுரி என்று தெரிந்தது. மூவுலகங்களிலும் உள்ள பொருள்கள் அனைத்தும் அங்கு கண்ட அனுமன் இலங்கையின் செல்வ வளமையையும் பெருமையையும் எண்ணி வியந்தான்.